நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனில் இன்றைக்கி ஒரு முக்கியமான லேண்டை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஆமாம் நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் இருக்குது. சுத்தமான வந்து கரிசல் மண் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai மாவட்டம் thirumangalam சார் பதிவாளர் அலுவலகம் thirumangalam வட்டத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ரோட்டுக்கு ரெண்டு புறங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 5.5 ஏக்கர் இருக்குது. இடத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து அளந்து வந்து கல் போட்டு இடம் வந்து அளந்து வச்சுருக்காங்க. இடம் சுத்தமாக இருக்குது. ஒரே பார்ட்டி தான் இது, சிங்கிள் ஓனரு. சுற்றி பக்கத்தில் பார்த்திங்கன்னா விவசாயங்கள் நடக்கக்கூடிய பகுதி தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா காடுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்காக இடத்த வந்து உழுது போட்டிருக்காங்க. ஒரு அருமையான இடம். ஃபார்ம் ஹவுஸ் போடுறவங்களுக்கும் farm land போடுறவங்களுக்கும், அதுபோக பார்த்திங்கன்னா ஏதாவது பண்ணைகள் போடுறதுக்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். பக்கத்துலேயே வந்து இபி கரண்ட் வசதி வந்து பக்கத்துலேயே இருக்குது. திருமங்கலத்துலேருந்து மிக அருகில் இருக்குது நண்பர்களே. ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா thirumangalam தாலுகா எல்கைக்கு உட்பட்ட பகுதி. இந்த கிராமத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. ரோட்டுக்கு ரெண்டு புறமும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம திருமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி திட்டங்கள் அடுத்தடுத்து வரதுனால இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இதை வந்து வாங்கி போடலாம். நன்றி, வணக்கம்.